Thaiveedu, September 2025. ஈழத்தில் தமிழ் பெளத்தர்கள், அங்கம் 13. செல்வநாயகி ஸ்ரீதாஸ். ஈழத்து வரலாற்று நூலாக கருதப்படும் மகாவம்சத்தின் உண்மைத்தன்மை ஆராயப்படுகிறது. இரண்டாவது, மகாவம்சத்தின் முதல் 4 அத்தியாயங்களிலும் கூறப்படும் வடநாட்டு அரச பின்னணி, பௌத்த மதமும் அதன் பிரிவுகளும் ஏற்படுவதற்கான பின்புலத்தை விளக்குவதாய் இந்நூலுக்கு முகவுரையாக அமைந்திருக்கின்றன. அரச உரிமை போராட்டம் தொடர்ந்தது. ஈற்றில் சந்திரகுப்தன் என்னும் பேரரசன் ஜம்புத்வீபம் முழுமையையும் 24 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். சந்திரகுப்தனின் பின் அவன் மகன் பிந்துசாரன் 28 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். பிந்துசாரனின் பின் அவனது மகனான அசோகன் தன் சகோதரர்களை கொன்று அரசனானான். அசோகன் முடிசூடிக் கொண்ட போது புத்தர் நிவாரணம் அடைந்து 218 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அசோகனே பௌத்த மத வளர்ச்சியில் பெரும் பங்கு கொண்ட மன்னனாவான். நான்காவது, அசோகன் நாடெங்கிலும் பெருமளவிலான பௌத்த விகாரைகளை கட்டினான். அசோகன் காலத்தில் பல பிரபல்யமான பௌத்த பிக்குகள் தோன்றி பௌத்தத்தை வளர்த்தார்கள். மகாகாலன் என்னும் நாக மன்னன் புத்தரின் அழகிய உருவத்தை படைத்தான். ஐந்தாவதாக, தேரவாத மரபு முதல் 100 ஆண்டுகளில் ஒன்றாகவும் ஒன்றுபட்டதாகவும் இருந்தது. அதன் பின் பிற தர்ம கோட்பாடுகள் எழுந்தன. தவறான வழியில் நடந்த 10,000 பிக்குகளும் மகா சம்ஹிதை என்ற ஒன்றை அமைத்தார்கள். மகா சம்ஹிதையிலிருந்து கோகுலிகா, ஏகவியோகாதிகா பிரிவுகள் ஏற்பட்டன. இரண்டாம் மகாசபை மூலம் அவை அடக்கப்பட்டன.
மகாவம்சத்தின் 5ஆம் அத்தியாயம் 3ஆம் மகாசபையுடன் முற்று பெற்றது. ஏழாவதாக அசோக சக்கரவர்த்தியின் அவரது காலம் பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு. கிர்னார் 2ஆம் பாறை கல்வெட்டு வாசகங்களில் ஈழம் தம்மபரணி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அசோக சக்கரவர்த்தி காலத்தில் இந்திய துணைக்கண்டத்தின் தெற்கேயும் அதன் கீழேயும் இருந்த நிலப்பரப்புகளுக்கும் பௌத்தம் பரப்பப்பட்டது. இப்பாறைக்கல் மூலம் இதனை நாம் அறிந்து கொள்ளலாம். தொடர்கிறது மகாவம்சம் 7ஆம் அத்தியாயம். விஜயனின் பட்டாபிஷேகம். புத்தர் நிர்வாண படுக்கையில் இருந்தபோது அவருடன் இருந்த சக்கனிடம், அதாவது இந்திரன், சிம்மபாகுவின் மகன் விஜயம் லாலா நாட்டிலிருந்து 700 பேருடன் இலங்கைக்கு வந்திருக்கின்றான். இலங்கையில் என் மதம் நிலை பெறுவதற்காக விஜயனையும் அவனை சார்ந்தவர்களையும் இலங்கையையும் கவனமாக பாதுகாப்பாய் என்று கூறினார். இங்கு விஜயன் அவன் நண்பர்கள் 700 பேருடனும் அவர்களுடைய குடும்பத்தினருடனும் இலங்கை வருவதான செய்தி புத்தரால் முன்னரே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாக இணைக்கப்பட்டுள்ளது. புத்தருக்கும் இலங்கைக்குமான தொடர்பு மகாவம்சத்தில் கூறப்படுகிறது. இந்திரன் இப்பொறுப்பை நீலவண்ணனிடம், அதாவது விஷ்ணுவிடம் ஒப்படைத்தான். பகவத்கீதை பிற்காலத்தில் எழுதப்பட்டது. எனவே இது தெய்வீக காரணங்களுக்காக மூலக்கதையுடன் இணைக்கப்பட்டிருக்கலாம். நீலவர்ணனான விஷ்ணு ஒரு நாடோடி துறவி கோலத்தில் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தார். விஜயனுடன் வந்தவர்கள் இவரிடம் வந்து இது என்ன தீவு என்று கேட்டனர். அவர் இலங்கை தீவு என்று பதிலளித்தார். அத்துடன் வந்தவர்கள் சௌகரியமாக தங்கும் விதமாக இங்கு மனிதர் யாரும் கிடையாது, எனவே அபாயம் எதுவும் நேராது என்றும் சொல்லி கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து அவர்கள் மேல் தெளித்தார். அத்துடன் கையில் நூலினால் காப்பு கயிறை கட்டிவிட்டு மறைந்தார்.
கமண்டலம், கையில் காப்பு கட்டுதல், நீர் தெளித்தல் என்பவை இலங்கை தீவில் ஏற்கனவே இருந்த வழக்காக இருந்திருக்கலாம். அவ்விடத்தில் நாய் வடிவில் ஒரு யக்ஷினி தோன்றினாள். அவள் குவண்ணா என்பவளின் பரிவாரத்தை சேர்ந்தவள். விஜயன் தரப்பினரால் ஒருவன் நாயின் பின் தொடர்ந்து சென்றான். நாய் இருக்குமானால் அருகில் கிராமம் இருக்க வேண்டும் என்னும் அனுமானத்தில் நாயை பின்தொடர்ந்தான். நாயுருவில் இருந்த யக்ஷினியின் எஜமானி வண்ணா என்பவள் மரத்தடியில் இருந்து நூல் நூற்று கொண்டிருந்தாள். அவள் சன்னியாசி போல் காணப்பட்டாள். வந்தவன் அருகில் இருந்த குளத்தில் நீராடி நீர் பருகி தாமரை இலையின் இளம் மொட்டுக்களையும் தாமரை இலையில் தண்ணீரையும் மொண்டு கொண்டு கரையேறினான். குவண்ணா அவனை நோக்கி, நில், நீ எனக்கு உணவு என்றாள். அவனும் கட்டுப்பட்டவனாக நின்றான். ஆனால் மந்திர கவசத்தின் சக்தியால் அவளால் அவனை விழுங்க முடியவில்லை. யக்ஷினி கவசத்தை எடுத்து விடும்படி கேட்டும் அவன் உடன்படாமையால் அவனை தூக்கி எறிந்தாள். இவ்வாறு 700 பேரும் வீசப்பட்டார்கள். போனவர்கள் திரும்பி வர காணாத விஜயன் அவர்களை தேடிக்கொண்டு புறப்பட்டான். மரத்தடியில் சந்நியாசி உருவில் யக்ஷினியை மட்டும் கண்டான். அவளிடம் தன் நண்பர்களை பற்றி விசாரித்தான். அதற்கு அவள், இளவரசே, இந்த தடாகத்தில் இறங்கி நீர் பருகி குளிக்கலாமே என்றாள். இவள் ஒரு யக்ஷினி என்பதை உணர்ந்து கொண்ட விஜயன் வில்லை வளைத்தபடி அவளை நெருங்கி அவள் கழுத்தில் வில்லை மாட்டி தன் நண்பர்களை பற்றி விசாரித்தான். அவனது கொலை மிரட்டலுக்கு அஞ்சிய யக்ஷினி அவனுக்கு ஒரு இராச்சியம் தருவதாகவும் அவனுக்கு சேவை செய்வதாகவும் ஒத்துக்கொண்டு நண்பர்களை மீட்டு தந்தாள். அவர்களுக்கு உணவு பண்டங்கள் கொடுக்கப்பட்டன. அவர்கள் சமைத்த உணவை உட்கொண்ட யக்ஷினி திருப்தி அடைந்தாள். 16 வயது பருவ மங்கையாக உருமாறினாள். விஜயனும் நல்ல காலத்தை எதிர்நோக்கி அவளை துணையாக கொண்டான்.
இரவு நேரம் இசை ஒலி விஜயன் காதுக்கு எட்டியது. அவ்வோசை பற்றி யக்ஷினியிடம் விசாரித்தான். அதற்கு அவள், எல்லா யக்ஷர்களையும் கொன்றுவிட வேண்டும், இல்லாவிட்டால் அவர்கள் நான் மனிதர்களை கொண்டு வந்த காரணத்தால் என்னை கொன்று விடுவார்கள். இங்கே சிரசவத்த என்னும் யக்ஷ நகரம் ஒன்று உண்டு. இலங்கையில் வசிக்கும் யக்ஷ தலைவன் மகள் இங்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றாள். அவளுடன் அவள் தாயும் வந்திருக்கிறாள். திருமணத்துக்கான கொண்டாட்டம் நடைபெறுகிறது. இதுதான் அந்த சத்தம். இது 7 நாட்கள் நடைபெறும். இன்றே இவர்களை கொன்றுவிடு, பிறகு கொல்வது முடியவே முடியாத காரியம் என்றாள். விஜயன் யக்ஷினியின் உதவியுடன் யக்ஷர்கள் அனைவரையும் கொன்று யக்ஷ அரசன் உடைகளை அணிந்து கொண்டான். சில நாட்களின் பின் தம்மபாணி தர்மபரணி என்னும் நகருக்கு சென்று அங்கு தம்மபாணி நகரத்தை ஏற்படுத்தி யக்ஷினியுடன் அவளது மந்திரிமார்களுடனும் வாழ்ந்தான். செம்மண்ணில் கை ஊன்றியதால் அவர்கள் கை செம்மை நிறமாகின. இதனால் அந்நகரத்தையும் தீவையும் தம்மபாணி என்று பெயரிட்டனர். சிம்மத்தை கொன்றதால் அரசன் சிம்மபாகு என்றும் சிங்ககாலன் என்றும் அழைக்கப்பட்டான். விஜயனுக்கும் சிம்மபாகுவுக்கும் உள்ள தொடர்பு காரணமாக சிங்ககாலர் என்று அழைக்கப்பட்டனர். இதுவே பிற்காலத்தில் சிங்களவர் என்று ஆகியிருக்கலாமோ என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. விஜயனின் நண்பர்கள் ஆங்காங்கே பல கிராமங்களை உருவாக்கினார்கள். கடம்ப நதிக்கு அருகே அனுராதன் என்பவன் அனுராத கிராமத்தையும் உபதீசன் என்பவன் உபதீச கிராமத்தையும் ஏற்படுத்தினர். இவ்வாறே உச்சயனி, உருவேலா, விஜிதா ஆகிய நகரங்களும் உருவாக்கப்பட்டன. குடியிருப்புகள் ஏற்பட்ட பின் விஜயனின் மந்திரிகள் அவனை முடிசூடிக் கொள்ளும்படி கேட்டார்கள். உயர்குடி பெண்ணொருத்தியை ராணியாக்கிய பின்பே பட்டாபிஷேகம் செய்ய முடியும் என்றான் விஜயன். பாண்டிய மன்னன் மகளை விஜயன் மணந்து கொண்டான்.
அவன் தோழர்களுக்கும் பெண்கள் பாண்டி நாட்டில் இருந்து வரவழைக்கப்பட்டார்கள். இதுவே பாண்டிய நாட்டிற்கும் இலங்கை அரச வம்சத்துக்குமான திருமண தொடர்பின் தொடக்கமாகும். இத்தொடர்பு கண்டி கடைசி மன்னன் ஸ்ரீவிக்ரம ராஜசிங்கன் காலம் வரை நீடித்திருந்திருக்கிறது. சிங்களவர்களது இரத்தம் தமிழ்நாட்டினர் இரத்தம் என்பதில் மாற்று கருத்து இருக்க வழியில்லை. இப்பொழுது யக்ஷினி மூலம் விஜயனுக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணுமாக இரு குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள். விஜயன் பாண்டிய இளவரசியை மணந்த போது அமானுஷ சக்தி படைத்தவர்களை கண்டால் மனிதர்கள் பயப்படுவார்கள் என்றும் அதனால் யக்ஷினியை அவள் குழந்தைகளை விட்டுவிட்டு போய்விடும்படியும் கேட்டுக்கொண்டான். யக்ஷினி இலங்காபுரிக்கு தீங்கு வரும் என்று தெரிந்து கொண்டே தன் இரு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு இலங்காபுரி சென்றாள். குழந்தைகளை வெளியே விட்டுவிட்டு அவள் மட்டும் நகருள் சென்றாள். நகரில் இருந்தவர்கள் அவளை அடையாளம் கண்டனர். அவள் உளவு செய்ய வந்திருப்பதாக எண்ணி முரடன் ஒருவன் முஷ்டியால் குத்தியதில் அவள் இறந்தாள். அவளது தாய் மாமன் ஒருவன் நகருக்கு வெளியே குழந்தைகளை கண்டு அவர்கள் குவண்ணாவின் குழந்தைகள் என அறிந்து அவர்களிடம், உங்கள் தாயாரை கொன்று விட்டார்கள், உங்களை கண்டால் உங்களையும் கொன்று விடுவார்கள், ஓடுங்கள் என்று விரட்டியதில் அவர்கள் ஓடி சுமண கூடத்தை அடைந்தார்கள். குழந்தைகளில் மகன் மூத்தவன். இவன் தன் தங்கையை மனைவியாக்கி பல குழந்தைகளை பெற்று பெருக்கி வாழ்ந்தான். விஜயனுக்கும் யக்ஷினியான குவண்ணாவுக்கும் பிறந்த பிள்ளைகளின் வழித்தோன்றல்களே புலிந்தர்கள், காட்டுமிராண்டி கூட்டம் என்று கூறப்படுகிறது. விஜயன் பாண்டிய இளவரசியை ராணியாக கொண்டு அரசனாக முடிசூட்டி கொண்டான். அவனது கெட்ட பழக்கங்களை எல்லாம் கைவிட்டு சிறந்த அரசனாக இலங்கை முழுமையையும் அமைதியும் தர்மமும் விளங்க தர்ம பாணியை தலைநகராக கொண்டு 38 ஆண்டுகள் அரசாண்டான். விஜயனின் பிறப்பு பற்றி குறிப்பிடும் கதை இங்கு கருத்தில் கொள்ளப்பட வேண்டியது. விஜயன் சிங்கத்துக்கும் இளவரசி ஒருத்திக்கும் பிறந்த மகனாக அறியப்படுகிறான்.
அவன் பிறப்பில் ஒரு சிங்கத்தின் பங்கு உண்டு என்பது கவனிக்கத்தக்கது. இது சாத்தியமா? இது நடைமுறை சாத்தியமாக இல்லாதிருந்தாலும் இன்று வரை இலங்கையின் வரலாற்று சின்னங்களில் இந்த சிங்கம் ஆட்சி பெற்றிருக்கிறது. இது மகாவம்சம் கூறும் கதைகளின் தாக்கமா? சிந்திக்க வேண்டிய விஷயம். விஜயனின் பிறப்பிடம் பற்றிய கருத்து வேறுபாடு காணப்பட்டாலும், அதாவது சிங்கபுர என்பது வங்காளம், அசாம் அல்லது ஒரிசாவாக இருக்கலாம் என்று கருதப்பட்டாலும், தற்போது ஆய்வாளர் மத்தியில் அவன் பிறப்பிடம் ஒரிசா என்பதில் ஒரு ஒருமைப்பாடு காணப்படுகிறது. ஒரிசாவின் மகாநதி ஆற்று பகுதி தான் சிங்கப்புர பகுதி என்று அடையாளம் காட்டப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் வங்காளம், ஒரிசா பகுதிகள் யாவும் இந்தியாவின் கிழக்கு கரையோரமாகவே அமைந்திருக்கின்றன. அத்துடன் அவை வர்த்தக போக்குவரத்து பாதையும் ஆகும். பிற்காலத்தில் வங்காள இளவரசிகளை சிங்கள மன்னர்கள் திருமணம் செய்திருக்கின்றார்கள். இவை தவிர மொழியியல் அடிப்படையிலும் ஒரிசா மொழி, எழுத்து வடிவம் முதலியவற்றிலும் அதிக ஒற்றுமை காணப்படுகின்றன. மகாவம்சம் இலங்கையின் பழங்குடி மக்கள் பற்றி அதிகம் பேசவில்லை. விஜயன் இலங்கைக்கு வருவதுடன் தான் இலங்கை வரலாறு தொடங்குகிறது. இலங்கையின் முதல் மன்னனாக இவன் கூறப்படுகிறான். விஜயன் இலங்கைக்கு வரும்போதே இலங்கையில் இனக்குழுக்கள் இருந்தமை பற்றி மகாவம்சம் கூறுகிறது. விஜயனின் முதலாவது போர் ஒரு இனக்குழுவினருடன் தான் நடைபெற்றிருக்கிறது என்பது பற்றி மகாவம்சம் 7ஆம் அத்தியாயம் கூறுகிறது. இங்கே சிரசவத்த என்னும் யக்ஷ நகரம் ஒன்று உண்டு. இலங்கையில் வசிக்கும் யக்ஷர் தலைவன் மகள் இங்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றாள். அவளுடன் அவள் தாயும் வந்திருக்கின்றாள். திருமணத்திற்கான கொண்டாட்டம் நடைபெற்றிருக்கிறது என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த பகுதி விஜயன் இலங்கைக்கு வருவதற்கு முன்பாகவே இலங்கையில் பழங்குடி மக்கள் அரசு இருந்திருக்கிறது என்பதை குறிப்பிடுகிறது.
நாம் சிறுவயதில் கற்றுக்கொண்ட நினைவுகளை புரட்டி பார்த்தால் விஜயனுக்கும் குவேனி என்ற இயற்குல பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளைகள் வம்சத்தினரே சிங்களவர் என்னும் கருத்து எங்கிருந்து வந்திருக்கிறது? மகாவம்சம் 7ஆம் அத்தியாயம் கூறும் விஜயனின் பட்டாபிஷேகம் இத்துடன் நிறைவு பெற நாம் மகாவம்சம் 8ஆம் அத்தியாயத்தினுள் நுழைகிறோம். தொடரும்.